கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம அக்கா எதுக்காக வந்து டிரைவர் கூட வேணான்னு சொல்லிட்டு இவ்வளோ வேக வேகமாக காரை எடுத்துகிட்டு கோயிலுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோவிலில் வந்து பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு நின்று பார்க்குறாங்க. அந்த சமயம் தான் அவங்க ஃப்ரெண்டு மல்லிகா கிட்டே பேசுகிறாங்க. மல்லிகா வந்து கண்ணா பின்னான்னு சாமுண்டேஸ்வரி வந்து சத்தம் போடுறாங்க. நீ வந்து எல்லாம் தெளிவாக தான் நினச்சிக்கிட்டு இருக்க, நான் அவ்வளோ தூரம் வந்து இந்த மகேஷ் மாயாவோட வந்து உறவை பற்றின விஷயம் எல்லாத்தையும் சொல்லியிருந்தோம், நீ எதுக்காக வந்து உன் பொண்ணை வந்து கட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்க சொல்லு அப்படின்னு கேட்டோன்னே, அட பாவமே அப்படின்னு அக்காவுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்து இவ்வளோ அமைதியாக இருக்கான்னா இந்த விஷயத்தை வந்து நிச்சயமாக வேறு ஏதோ பெருசாக திட்டம் போட்டிருக்கா, அதை முதல்ல வந்து நம்ம புருஷன்கிட்ட போய் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி வேக வேகமாக வந்து சிவனாண்டியை பார்க்குறதுக்காக இந்த பக்கம் சந்திரகலா கிளம்பி வந்துடுறாங்க. அப்போ தான் சாமுண்டேஸ்வரி வந்து மல்லிகா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் அவனுக்கெல்லாம் வந்து ஒன்றும் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறது கிடையாது என் பொண்ணை ரேவதியை. நான் ஆல்ரெடி மாப்பிள்ளையெல்லாம் வந்து பார்த்துட்டேன். சரி அப்போ மாப்பிள்ளை திடீர்னு உனக்கு எப்படி பார்க்குற, அவன் நல்லவனாக இருப்பானா அப்படின்னு. அவனை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவன் ரொம்ப நல்லவன் தான். முக்கியமாக வந்து எங்கள் வீட்டில் வந்து அவன் ரொம்ப நாளாக வேறு இருக்கான், அவனை பற்றின விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு. யார் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்கிறப்ப அது வந்து உனக்கு இப்போ தெரிய வேணாம், நான் நாளைக்கு வந்து நீ தாலி கட்டுறதுக்கு மண்டபத்துக்கு வா, வந்தேன்னா உனக்கே எல்லா விஷயமும் தெரியும். இப்போதைக்கு தப்பாக நினச்சிக்காத, நான் யாருன்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கேன். அப்படி சொன்னால் உனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு மற்றவங்க எல்லாம் உஷாராயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான், நீ நல்லபடியாக வந்து கல்யாணம் நடந்தால் சரி, ரேவதி வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்னை பொறுத்தளவு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. சிவனாண்டி கிட்டே போய் வந்து சொல்கிறாங்க, என்னது உன் அக்காவுக்கு மாயா மகேஷ் பற்றின விஷயம்லாம் தெரியுமா அப்படின்னா, ஆமாம், அவ்வளோ பெரிய விஷயம் தெரிஞ்சிருந்தும் இப்போ கல்யாணம் ஏற்பாடு செஞ்சிட்ருக்கானா, நிச்சயமாக வந்து அவன் மனசில் மிகப்பெரிய ஒரு திட்டம் ஒன்று போட்டு வச்சுருப்பா. அதுக்கு வந்து நம்ம எப்படியாவது வந்து அப்போ மகேஷ் மாயாக்கிட்ட இந்த விஷயத்தை வந்து உஷாராக சொல்லிடலாமா அப்படின்னா, அவசரப்படாத, இந்த விஷயம் மட்டும் அவங்கள பற்றின விஷயம் வந்து உன் அக்காவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இருக்கிற பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு ஊரை விட்டு தப்பிச்சா போகிறோன்னு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி விஷயம் வந்து அவங்களுக்கு கடைசி வரைக்குமே தெரியக்கூடாது. அப்போ தான் வந்து அவங்க தைரியமாக நம்ம கூட வந்து நிற்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து இந்த கல்யாணத்தை விட்டுட்டு பயந்துட்டு ஓடிடுவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். அது மட்டும் கிடையாது, இப்போ நான் சொல்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். உனக்கு தெரிஞ்ச விஷயத்த உன் அக்காவுக்கும் சரி, குறிப்பாக வந்து உன் மேலே எந்த சந்தேகமும் அந்த சிலமாக இருக்கான் பாரு கார்த்திக்கு, அவனுக்கு வந்து தெரியவே கூடாது. அவன் நிச்சயமாக உன் மேலே வந்து சந்தேகப்படுவான். ஆல்ரெடி உன்னை வந்து மயில் வாகனம்லேருந்து எல்லாரும் அந்த குடும்பத்தில் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாத மாதிரியே நீ இருக்கணும். என்கிட்ட பேச வந்தது இதோட நிப்பாட்டிக்க, நான் மற்றது எல்லாத்தையும் வந்து ஆட்டத்தை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சிவனாண்டி சொல்லி அனுப்பிடுறான்.
நிச்சயமாங்க நான் வந்து இந்த கல்யாணத்தை வந்து எப்படியாவது வந்து நடத்தி வைக்கணும். அப்போ தான் வந்து என் அக்கா அவமானப்படுவா. அதை பார்த்து நீங்களும் நானும் இத்தனை வருஷம் பிரிஞ்சது பார்த்துட்டு வந்து சந்தோஷப்படணும் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிவிட்டு அவங்கள அனுப்பி விட்ருவாங்க. அனுப்பி விட்டதுக்கப்புறம் இங்கே மயில் வாகனம் வருவாங்க. வந்ததுக்கப்புறமா ஃபங்க்ஷனுக்கு தேவையானது மாப்பிள்ளை எல்லாம் காரெல்லாம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சா? ஆ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து தகவலை சொன்னோன்னே சரின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் மண்டபத்துக்கு வந்து கரெக்டாக காரில் வந்து ரேவதி ஏறி வந்து உட்கார்றாங்க. உட்காந்ததுக்கப்புறமா வேண்டிய எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு இந்த பக்கம் மாப்பிள்ளைக்கு வந்து ஆரத்தி வந்து கரெக்டாக வந்து எடுத்து முடிச்சிடுறாங்க. எடுத்து முடித்தோடனே இங்கே வந்து கரெக்டாக கார்த்திகை பக்கத்தில் நிற்க வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து மயில் வாகனம் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ கரெக்டாக வந்து ரேவதி பக்கத்தில் நிற்க வச்சு துணை மாப்பிள்ளையை ஆக்கி ஆரத்தி எடுக்க வச்சாச்சு. அடுத்தது வந்து தாலி கட்ட வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மண்டபத்துக்குள்ளே வந்து எல்லா வேலைகளும் வந்து பார்த்து பார்த்து வந்து கார்த்தி வந்து வேகமாக வந்து பம்பரமாக சுற்றி சுற்றி ஒவ்வொரு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகை கூப்பிட்டு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா கார்த்தி, நீயும் பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டிக்க, இன்றைக்கி இல்லை இனிமேல்லாம் நீ வந்து வேலை செய்ய தேவையில்லை, உனக்கு வேறு ஏதாவது வேணும்னா இங்கே பாரு மாப்பிள்ளை இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனத்தை கூப்பிட்டு, இங்கே பாருங்கள் கார்த்திகை நீங்களும் ரெண்டு பேருமே வந்து எந்த வேலையும் செய்ய வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஆளுங்களை வச்சு வேலை வாங்கிக்கோங்க, இவரும் நம்ம வீட்டில் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி மயில் வாகனத்துக்கிட்ட வந்து சொன்னோன்னே அத்தை மனசில் என்னமோ நினைக்கிறாங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து மயில் வாகனம் ஒரு வேளை பிடிச்சிருக்குமோ அப்படின்னு இவங்க என்ன சொல்கிறத பார்த்தாலே மாயாவும் சரி மகேஷையும் ஓரமாக ஒதுக்குறாங்க அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும்? நம்ம ஒதுக்குனா நமக்கு உண்மை தெரியும், அப்போ அத்தைக்கும் தெரியுமோ அப்படின்னு தெரில, என்ன இருக்கும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அவங்களுக்குள்ளே வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து கரெக்டாக வந்து பாட்டி ஊர்லேருந்து கிளம்பி வராங்க. என் பேத்தி கல்யாணம் வந்து முருகா நீ தான் வந்து துணையாக இருக்கணும், ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு முருகர் வராங்க. வந்தோன்னே சொல்கிறாங்க இந்த மாதிரி பாட்டிக்கிட்ட, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, கிளம்பி போ, கல்யாணத்தை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா சொல்லிட்டா, இதுக்கப்புறம் நான் வந்து தைரியமாகவே போவேன் முகத்தை மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தோஷமாக கல்யாண மண்டபத்துக்கு கிளம்பி வராங்க. எப்படியும் கார்த்திக் தான் வந்து தாலி கட்ட போகிறாங்க ரேவதிக்கு, வேறு வழியே இல்லாமல். நிச்சயமாக வந்து தீபாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தினால இன்னொரு வாழ்க்கையில் வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து ஏற்றுக்கிட்டு வாழணும் எனக்காக அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக செஞ்சு கொடுத்த சத்தியத்துக்காக கட்டுப்பட்டு தாலி கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் சாமுண்டேஸ்வரிக்கு உண்மை தெரிய போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம பரபரப்பு.